Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
திரைப்பட பாடகி Suchitra வின் ட்விட்டர் அக்கவுண்டிலிருந்து பிரபல நடிகர், இசையமைப்பாளர், நடிகைகளின் ஆபாச கோல காட்சிகள் வெளியாகியபடியே உள்ளன. சக பாடகியான சின்மயி போன்றோர் Suchitra மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி வரும் நிலையில் தொலைக்காட்சி சேனல்கள் சிலவற்றிற்கு அளித்த பேட்டியில் தனது ட்விட்டர் அக்கவுண்ட் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக Suchitra தெரிவித்தார். அதே நேரம் ஹேக் செய்யப்பட்ட அக்கவுண்டை ஏன் இதுவரை முடக்கவில்லை என்ற கேள்வி தொடர்ந்து நெட்டிசன்களால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தேதி, நாள் குறித்து தினமும் ஒரு பிரபலத்தின் அந்தரங்க வீடியோவை வெளியிட உள்ளதாகவும் ட்விட்டர் அக்கவுண்டில் குறிப்பிட்டுள்ளார் Suchitra. நேற்று இரவு, இன்று அதிகாலை என அவ்வப்போது Suchitra வெளியிட்டு வரும் ட்விட்டர் தகவல்கள் நெட்டிசன்களின் தூக்கத்தை கெடுத்துள்ளது. அடுத்து எந்த பிரபலத்தின் போட்டோ அல்லது வீடியோ வருமோ என்று எதிர்பார்ப்பில் நெட்டிசன்கள் உள்ளனர். இந்நிலையில் Suchitra வின் ட்விட்டர் அக்கவுண்ட் பூட்டு போடப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே அவரை ஃபாலோ செய்வோர் மட்டுமே அவரது ட்வீட்களை பார்க்க முடியும். ஆனால் இன்று காலையில் அதை ரிலாக்ஸ் செய்தார். பிறகு மீண்டும் லாக் செய்யப்பட்டது. இந்த இடைவெளியில் Suchitra வெளியிட்ட ட்வீட்டுகள் சில நேரடியாக ஒரு பிரபல நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் மீது பாலியல் புகார் கூறுவதாக இருந்தது. இதுவரை அவர் வெளியிட்ட ட்வீட்கள் இருதரப்பு சம்மதத்துடன் நடந்த பாலியல் நடவடிக்கை என கூறப்பட்டிருந்த நிலையில் இந்த ஒரு ட்வீட் பலாத்காரம் என நேரடியாக குற்றம் சாட்டியது. ஒரு பிரபல நடிகர் மற்றும் இசை அமைப்பாளருடன் பார்ட்டியில் பங்கேற்றதாகவும் அப்போது தான் அருந்திய பானத்தில் மருந்து கலக்கப்பட்டு தரப்பட்டதாகவும் பிறகு நடந்த அந்த பயங்கர அனுபவத்தை இங்கு கூற முடியாது என்று Suchitra ட்விட்டர் அக்கவுண்டிலிருந்து வெளியான ட்வீட்டுகள் சொல்கிறது. அந்த இருவரும் தன்னை பலாத்காரம் செய்ததாகவும் ட்விட்டரில் கூறப்பட்டுள்ளது. பலாத்காரம் பெரும் குற்றம் எனும் நிலையில் இந்த ட்வீட்டுகள் மீது போலீசார் விசாரணை நடைபெறுமா என்று எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. Suchitra ஒரு ஒல்லி நடிகர் மற்றும் ஒல்லி இசையமைப்பாளர் மீதுதான் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What we do.